கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி மட்டும் யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்பட்றா வந்து எல்லாரையும் வந்து சமாதானம் பண்ணி இந்த வீட்டையும் நம்ம வீட்டையும் ஒன்று சேர்க்க போகிறோம், ஒன்றும் புரியலையே, சொந்தமாக இருந்தால் ஒத்துமையாக இருந்தால் தான் நம்ம பலமே, இவ்வளோ கோவமாக இருக்காங்க இத்தனை வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி. அப்போன்னு பார்த்து அவங்க மாமா வந்து வராங்க. என்ன மாமா சொல்லுங்கள், எதுவும் பிரச்சனையா? தம்பி நீ மட்டும்தான் சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து எடுத்து பேசுகிற, ஆனால் எங்களாலலாம் வந்து பேசவே முடியல, எங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரியோட ஹஸ்பண்ட் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது, ஆனால் என்னால் இவ்வளோ இந்த குடும்பத்தை வந்து ஒத்துமையாக்கணும் தான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இருப்பினும் வந்து உங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு உங்களுக்கு ஆசை வந்துருச்சுல. ஆமாம், நானும் கோயிலுக்கு வந்திருந்தா எங்கள் அம்மாவை தூரத்தில் இருந்தாலும் பார்த்துருப்பேன், இப்போ பார்க்க முடியாமல் போன நினச்சாதான் நான் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த இடத்துல வந்து மனசு உருகி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் எல்லாத்தையும் வந்து சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் வந்து சரி செய்ய முடியலனாலும் அபிராமியோட பையன் வந்திருக்காங்களே, அவங்க கண்டிப்பாக வந்து சரி செஞ்சிருவாங்க. நீ அவரை பார்த்தியாப்பா, நேரில் நின்னே பார்த்து பேசிகிட்டு இருக்கீங்கள அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருந்தேன் அவங்க மாமாவுக்கு. என்னப்பா சொல்கிற, நேரில் பேசிகிட்டு இருக்கானா? ஆமாம் மாமா அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா அந்த பையன் வேறு யாரும் இல்லை, ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுத்து நேரில் வந்து பார்ப்பீங்கன்னு சொன்னல அதைத்தான் சொன்னேங்கிற மாதிரி உல்டாவாக பேசி அந்த இடத்துல வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. வீட்டுக்குள்ளே போங்க மாமா, அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது வேறு சண்டை பிடிப்பாங்க சரின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ரூமுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டு கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தி ரேவதி வந்து வராங்க. சாப்பாடு எல்லாத்தையும் வந்து ரெடி செஞ்சு அப்படியே வந்து எடுத்துகிட்டு வராங்க கார்த்திக்காக. இந்தா கார்த்தி சாப்பிடு, எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க கார்த்தி. ஏன் வேணாங்கிற, நீ எதுக்கு எனக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வர, நீ சாப்பிடாம இருக்கக்கூடாது. அம்மாவை பொறுத்தளவு அதே மாதிரி தான் வந்து மனநிலைமையில இருப்பாங்க, யாரும் பட்னியாக இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. சம்பாதிக்கிறது எதுக்காக, சாப்பிட்றதுக்காக தானே அப்படின்னு சொல்லும்போது, நல்லா தான் பேசிகிட்டு இருக்க, நீ வச்சுட்டு போ சாப்பிட்றேன், நீ மன கஷ்டத்தில் இருக்க, நான் இருக்கும்போதே சாப்பிட்டா தான் உண்டு, இல்லாட்டி நீ சாப்பிட மாட்ட, சரி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து புறையேறுது. உங்கள் அம்மா வந்து உங்களையே நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ரேவதி வந்து கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க, எனக்கு எங்கள் அம்மா மேலே அன்பு பாசம் ரொம்ப அதிகம், அப்போனா அவங்க அம்மாவையும் வந்து நம்ம வீட்டில் வந்து வேலைக்கு வந்து சேர்த்துடலாமா, சமையலுக்கு வேலைக்கு ஆள் வந்து தேவைப்படுதில்ல அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்ன சொல்லிகிட்டு இருக்க, எங்கள் அம்மா வந்து வேலைக்கு வந்து சேர்க்குறியா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஏன் உங்கள் அம்மா கஷ்டத்தில் தானே இருக்காங்க, சம்பளத்தை வந்து ஒரு 1000 ரூபா 1500 ரூபா சேர்த்து வந்து கொடுக்க சொல்கிறேன், நிச்சயம் வந்து அவங்களும் இந்த வீட்டில் இருந்தாங்கன்னா 3 வேளை நல்ல சாப்பாடு சாப்பிடுவாங்களே, அதுக்காக தான் சொன்னேன்னொன்னே கார்த்தி வந்து செம்மையாக வந்து கடுப்பாக வராங்க. எங்கள் அம்மா கீழே எத்தனாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்காக எங்கள் அம்மா இந்த மாதிரி வந்து மாறுறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவும் இந்த வீட்டுக்குள்ளே வந்து வர வச்சிருவானான்னு சொல்லிட்டு இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரேவதி வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து கிச்சனில் வந்து ஆம்லேட் வந்து போட்டுட்ருக்காங்க துர்கா. எதுக்குமா இப்போ போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையா? மணி என்ன 12 மணி ஆயிடுச்சு. அப்போனா சனிக்கிழமை ஆயிடுச்சு இல்லை? அப்படி இருக்கும்போது போடலாம், எந்த விதமான சந்தேகமும் வேணாம்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப வேறு யாருக்காகவும் வந்து போடல, கார்த்திகாவை தான் போட்டிருக்காங்க. கூட கொஞ்சம் சாப்பாடும் எடுத்து வச்சுருக்காங்க. கார்த்தி இந்தா நான் உனக்காக வந்து சமைச்சு எடுத்துகிட்டு வந்தேன். என்னது நீ எல்லாம் சமைப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இப்போ தாங்க சாப்பிட்டேன், ரேவதி தான் கொடுத்தா. அவள் சாதாரண சாப்பாடு தான் கொடுத்துருப்பா. நான் வந்து என் ஃபைட்டருக்காக ஸ்பெஷலான சாப்பாடு வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தயவு செஞ்சு இதை நீ எடுத்துக்க சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட்டு முடித்தோடனே அம்மாடி ரொம்ப சூப்பராக இருந்துச்சுமா அப்படின்னு சொன்னோன்னே ஸோ க்யூட் thank you அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்து காதலிக்க ஆரம்பிச்சிடுறாங்க போல இருக்கு நம்ம கார்த்தியை. இது அதுக்கப்புறமேட்டு தான் ஒரு ட்விஸ்ட்டாக வந்து வரப்போகுது. அவங்க மட்டும் சிரிச்ச முகமாக வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன திடீர்னு வந்து இவ்வளோ அன்பு பாசம் காட்டுறா, இப்படியெல்லாம் வந்து அவள் காட்ட மாட்டாளே அப்படின்னு சொல்லி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. எப்பட்றா எல்லா பிரச்சனையும் வந்து சமாளிக்கிறது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து சந்திரலேகா வந்து வராங்க. அக்கா நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இந்த அக்கா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நீயே வச்சுக்க. என்னக்கா நீ சாமி விஷயத்தில் கூடயா நீ இப்படி யோசிப்ப அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும்போது கேஷுவலாக வந்துடுறாங்க நம்ம கார்த்தி. என்ன நீங்கள் உங்கள் அம்மாவை மன்னிக்க மாட்டீங்களா உங்கள் அத்தையை அப்படின்னு சொல்கிறாங்க. 30 வருஷம் ஆயிடுச்சு, நீங்களும் தான் வந்து 6 வருஷம் உள்ளே இருந்துட்டு வந்தீங்க. அப்போ நான் உங்களுக்கு ஒரு நியாயம், உங்கள் அத்தைக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, தேவையில்லாமல் உனக்கு உரிமையை கொடுத்தா நீ என்ன இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, எனக்கு உரிமை இருக்கோ இல்லையோ நான் பேச வேண்டிய இடத்துல கண்டிப்பாக பேசுவேன், மரியாதையாக வெளியில் போடா அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு உங்கள் புருஷன் மேலே கொஞ்சம் பயம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ உங்கள் புருஷன் மேலே அன்பா பாசமாலாம் இல்லை, எங்கே ராஜா கிட்ட தோத்துருவோம் தான் நினைக்கிறீங்க அப்படின்னு கார்த்தி வந்து சொன்ன விஷயத்த, ஆமாம்மா புருஷன் மேலே அன்பு பாசம்லாம் இவங்களுக்கு என்னைக்கு வந்திருக்கு, அது மாதிரி தானே இவங்க பொண்ணு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தோத்துருவீங்களா அத்தை, கார்த்தி சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயி ஏதோ ஒரு விஷயத்த வந்து மயில் வாங்கின மேலே வந்து தூக்கி எறியலான்னு இருக்கிறப்ப கரெக்டாக கார்த்தி வந்து பிடிச்சிடுறாங்க. உங்களுக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கனால நீங்கள் என்ன எப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க. அவங்க ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, பிடிச்சிருக்கு பிடிக்கல, இல்லை எந்த விஷயத்துலையும் வந்து சம்மந்தப்படாதீங்க, மாப்பிள்ளை உங்களுக்கு கொடுத்த கௌரவத்தை வந்து காப்பாற்றிக்கங்க அப்படி இப்படின்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு என்ன நீங்கள் அடிக்க வரீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பேசுகிறாங்க. என்ன இவனை நம்ம அடிக்கடி வந்து ஒம்பளுத்துருக்கோம், ஆனால் இவன் நமக்கு வந்து உதவி செய்கிறான், பரவாயில்ல இவனும் நல்லவனாக தான் இருந்திருக்கான், கார்த்திக் பின்னாடி நம்ம எப்போது இருந்துட்டா பிரச்சனையே வராதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என் வீட்டுக்காரர் எங்கே போனார் தெரியவே இல்லையே, என் வீட்டுக்காரர் மட்டும் இங்கே இருந்தாருன்னா இங்கே பிரச்சனையே வந்துடாதுல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சாமுண்டேஸ்வரி அவங்களுக்கு என்ன சொல்லணும் ஏது சொல்லணும் சுத்தமாக வந்து புரியலை.
சந்திரலேகாவுக்கு. அவங்க மட்டும் பிரச்சனை பண்ணணும் தான் நினைக்கிறாங்க. ஒரு வேளை அத்தையை பார்க்க வந்து போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லும்போது இந்த வீட்டில் யாரையும் அவங்கள அத்தைன்னு கூப்பிடாதீங்க, பார்த்தீங்களா மேடம் நீங்களே வந்து கூப்பிடாதீங்க கூப்பிடாதீங்கன்னு சொல்லி அத்தைன்னு உங்கள் வாயிலே வந்துருச்சுன்னு கார்த்தி சொன்னோன்னே செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. சரி பூஜைக்கான ஏற்பாடு பண்ணணுன்னே என் புருஷன் என்றைக்கும் வந்து என் பேச்சை மட்டும் தான் கேட்கணும், அடுத்தவங்க பேச்சை கேட்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல எதிர்மறையாக வந்து பூஜை வந்து செய்கிறதுக்காக அந்த இடத்துல வந்து பூஜைக்கான ஏற்பாடெலாம் பண்ணுறாங்க. இதை வந்து மயில் வாகனம் வந்து கேட்குறாங்க, என்ன பூஜை எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தானே நீங்கள் வந்து வேண்டிப்பீங்க, அந்த பூஜை தானே இது அப்படின்னு சொன்னோன்னே, டேய் தேவையெல்லாம் பேசாத, சின்னத்தை என்னத்தை எதுக்கு எடுத்தாலும் என்னை கோவப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, நான் கேட்ட கேள்விக்கு ஆமாம் இல்லை ஆமாண்டா அது மாதிரி பூஜை தான், சரி நீ போ அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் போகிறாங்க. அக்கா பூஜைக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணியாச்சுன்னொன்னே சாமுண்டீஸ்வரி மட்டும் ரூம்குள்ளே போயிட்டு பூஜை பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சாமுண்டீஸ்வரிக்கு வந்து பிரச்சனை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. சந்திரலேகா இதுதான் சரியான சந்தர்ப்பம், அக்கா மட்டுக்கும் கண்ணை மூடி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பா, இப்போ நம்ம அந்த ரூம்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து போக சொல்கிறாங்க. அக்கா வந்து பூஜை பண்ணிகிட்டு இருப்பாங்க, யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால யாருமே இந்த பக்கமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து அமுச்சு வச்சிட்றாங்க. யாரும் வராங்களான்னு சொல்லி லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து பார்த்துக்கிட்டே வந்து அப்படியே கேஷுவலாக வந்து அவங்க ரூம்குள்ளே வந்து வராங்க. சாமி ரூம்குள்ளே அடிமேல் அடி வச்சு வராங்க. அவங்க புடவை வந்து இருக்குது, பக்கத்தில் வந்து விளக்கு வந்து இருக்குது. இதை வச்சு ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.